இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஐம்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஆறு முடிய, மேலும் எண்பதாம் வசனம். எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலைநாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாய் இருந்த யோவான் வளர்ந்து மன வலிமை பெற்றார். இஸ்ரேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பேரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருஅவையானது திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது.
திருச்சபையில் வழக்கமாக புனிதர்களுடைய இறப்பு, அவர்களுடைய விண்ணகத்தின் பிறப்பு எனவே இறந்த நாளை நாம் திருவிழாவாக கொண்டாடுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கும் அன்னை மரியாளுக்கும் திருமுழுக்கு யோவானுக்கு மட்டுமே பிறப்பு விழாவை பெருவிழாவாக நாம் கொண்டாடுகிறோம். ஏனென்றால் இந்த திருமுழுக்கு யோவான் இறைவாக்கினர்களுள் இறுதியானவராக இருக்கிறார். ஆண்டவர் இயேசுவுக்கே திருமுழுக்கு கொடுத்தவராக இருக்கிறார். இயேசுவின் பாதையை செம்மையாக்கக்கூடியவராக, வழியை ஆயத்தம் செய்யக்கூடியவராக, இன்னுமாக அகில உலகத்திற்கும் இதோ இறைவனின் செம்மறி என்று ஆண்டவர் இயேசுவை சுட்டி காண்பிக்கக்கூடியவராக இருக்கின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய பிறப்பு ஒரு அற்புதமாக அதிசயமாக இருக்கிறது. திருமுழுக்கு யோவானுடைய தந்தை செக்கரியா, இவர் ஆலயத்திலே திருப்பணி செய்கிறார். இவருடைய மனைவி எலிசபெத்து வயது முதிர்ந்த தம்பதியினராய் இருக்கிறார்கள். எலிசபெத்து கருவுற இயலாத நிலையில் இருக்கிறார். ஆனாலும் இவர்கள் ஆண்டவருக்கு திருப்பணி செய்யக்கூடிய குடும்பமாய் இருக்கிறார்கள். ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொண்ட குடும்பமாய் இருக்கிறார்கள். குழந்தை செல்வம் இல்லையே என்ற ஒரு வருத்தமும் வேதனையும் இருந்தாலும் இவர்கள் ஆண்டவருக்கு செய்யக்கூடிய திருப்பணியிலிருந்து பின்வாங்கவில்லை. எனவேதான் வானதூதர் செக்கரியாவுக்கு காட்சி கொடுத்து திருமுழுக்கு யோவான் எனும் இந்த அருள் நிறைந்த குழந்தையை குறித்து வானதூதர் அவருக்கு செய்தி கொடுக்கிறார், வெளிப்படுத்துகிறார். அதுபோல எலிசபெத் அம்மாளும் ஆண்டவருடைய அருளினால் ஆசீர்வாதத்தினால் குழந்தை செல்வத்தை பெறுகிறார். அன்னை மரியாளுக்கு இந்த எலிசபெத்து குடும்பம் உறவு குடும்பமாய் இருக்கிறது. அந்த அடிப்படையில்தான் அன்னை மரியாளும் கருவுற்றிருந்த நிலையில இந்த எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்வதற்காக அந்த மலை நாட்டிற்கு விரைந்து வருகிறார். அப்படி அன்னை மரியாளும் எலிசபெத் அம்மாளும் சந்தித்துக் கொள்ளுகிற பொழுது திருமுழுக்கு யோவான் எலிசபெத் அம்மாள் வயிற்றில் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு அன்னை மரியாளின் வயிற்றில் இருக்கிறார். அந்த கருவறையிலேயே இரண்டு சிசுக்களும் சந்தித்துக் கொள்ளுகின்றன.
எலிசபெத் அம்மாள் சொல்லுகிறார், என் வயிற்றின் உள்ளே குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. கருவறையிலேயே ஆண்டவர் இயேசுவை நமக்கு வெளி சுட்டி காண்பித்த இந்த திருமுழுக்கு யோவான் இன்னும் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெறுகிற பொழுது வல்லமையோடு அறிக்கையிடுகிறார், இதோ இறைவனின் செம்மறி, இதோ மெசியா என்று எல்லோருக்கும் சுட்டி காண்பிக்கிறார். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி தாழ்ச்சியோடு இருக்கிறார். ஆண்டவருடைய அருளினால் நிரப்பப்பட்டவராக இந்த திருமுழுக்கு யோவான் இருக்கிறார். மீட்பர் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு சுட்டி காண்பிக்க கூடியவராக இருக்கிறார். அதே போல ஏரோது தவறு செய்கிற பொழுது அரசன் தவறு செய்யலாமா என்று தவறை துணிவோடு சுட்டி காண்பிக்கிறார். மனம் மாறுங்கள் என்று மக்களுக்கு பகிரங்கமான ஒரு அழைப்பு கொடுக்கிறார். இப்படியாக திருமுழுக்கு யோவான் ஆண்டவருடைய பணியை மிகச் சிறப்பாக செய்தவர். இன்றைய நாளிலே அவருடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடக்கூடிய வேளையில திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை போல நாம் ஒவ்வொருவருடைய பிறப்புமே முக்கியமானது. நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய குழந்தைதான். நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய அருளினால் ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்பட்டிருக்கிறோம். திருமுழுக்கின் வழியாய் நாம் கடவுளுடைய மகனாய் மகளாய் மாறியிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருமுழுக்கு யோவானைப் போல நாமும் துணிவோடு இருக்க அழைக்கப்படுகிறோம். அவரிடமிருந்த தைரியம், அவரிடமிருந்த துணிவு இன்று நம்மிடத்திலே இருக்கிறதா? பல நேரங்களிலே நாம் தவறை சுட்டி காண்பிக்க பயப்படுகிறோம். நம் ஆண்டவர் இயேசுவைப் போல, அன்னை மரியாளைப் போல, இந்த திருமுழுக்கு யோவானைப் போல நம்மிடத்திலே ஏன் துணிவு இல்லை? நாம் யாருக்கு பயப்படுகிறோம்? நாம் எதற்கு பயப்படுகிறோம்? பல நேரங்களிலே நம்முடைய சுயநலத்தினால், நம்முடைய பேராசையினால் நமக்கு எதற்கு இந்த வேலை என்று நாம் ஒரு இறைவாக்கினரை போல செயல்படாமல் அமைதியாக கடந்து சென்று விடுகிறோம். இதோ திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு பெருவிழாவிலே ஆண்டவரே எங்களுக்கு தைரியத்தை தார், தவறு என்றால் தவறு என்று சுட்டி காண்பிக்கவும் கண்டிக்கவும் எங்களுக்கு மன துணிவை தாரும் என்று ஜெபிப்போம். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் யாராவது தவறு செய்தால் அவர்கள் மனம் மாறுவதற்கு, அவர்கள் திருந்துவதற்கு தவறை சரியான முறையிலே பக்குவமான முறையிலே சுட்டி காண்பிக்கக்கூடிய அருளை ஆசீர்வாதத்தை வேண்டுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருமுழுக்கு யோவானை எங்களுக்கு மாபெரும் பரிசாக கொடுத்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே சிறப்பாக திருமணமாகியும் குழந்தை செல்வம் இல்லாமல் வேதனையோடு கண்ணீரோடு உமையே நம்பி ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பதியினரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, கருவுற இயலாத நிலையில் இருந்த எலிசபெத் அம்மாள் சக்கரியா குடும்பத்திற்கு நீர்தாமே அருமையான ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தீரே. அதே போல இதோ இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து அவர்கள் மகிழ்ந்து களிகூறும்படியான குழந்தை செல்வத்தை நீர் கொடுப்பீராக. எத்தனையோ நபர்களுக்கு எங்கள் ஜெபம், எங்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு நீர்தாமே ஆசிர்வதித்து குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கிறீர். அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே சிறப்பாய் ஜெபிக்கிறோம், நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த தம்பதியினர்களையெல்லாம் நீர் ஆசிர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுக்கு தேவையான அவர்கள் விரும்பும்படியான வரன் அமையும்படியாய் ஆசிர்வதியும். உடைய திருமண வாழ்வை நீரே ஆசிர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, உறவு சிக்கல்களிலிருந்து குடும்பங்களுக்கு நீரே விடுதலை கொடுப்பீராக. நீரே இந்த குடும்பங்களை ஆசிர்வதிப்பீராக. குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே எங்கள் தேசத்தை நீர் பாதுகாப்பீராக. இதோ இந்த நாளிலும் நீர்தாமே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியில வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக வீடு கட்ட வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய, உழைத்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும். அவருடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் நிறைவேறும்படியான அருளை ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. தூய ஆவியானவரே, உம்முடைய வரங்கள் கனிகளினாலும் கொடைகளினாலும் இதோ இந்த படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் நிரப்புவீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீரே ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.